விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு திருச்சி ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் இளைஞர் குழு சார்பாக மாபெரும் அன்னதானம் இன்று நடைபெற்றது. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி நன்னாளில் விநாயகர் அவதரித்ததாக கருதப்படுகிறது. முழு முதற் கடவுளாக இந்து மதத்தினரால் கொண்டாடப்படும் விநாயகர் அவதரித்த நாளை விநாயகர் சதுர்த்தியாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இன்று விநாயகர் சதுர்த்தி இந்தியா முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வட இந்தியாவைப் போல தமிழ்நாட்டிலும் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கடந்த ஒரு வாரமாகவே கோவில்களில் அதற்கான சிறப்பு பூஜைகளுக்கான ஏற்பாடுகளும் அலங்காரங்களும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருச்சி முதலியார் சத்திரம் பகுதியில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் இளைஞர் குழு சார்பாக இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாபெரும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொண்டாடப்பட்டது. அதனையொட்டி பதினோரு அடி உயரமுள்ள துண்டிகை விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விநாயகருக்கு காலை மாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அதனை முன்னிட்டு இன்று ஸ்ரீ செல்வ விநாயகர் இளைஞர் குழு சார்பாக மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானத்தில் இளைஞர் குழுவினர், தெருவாசிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் வந்து திருச்சி மாவட்டம், திருச்சி வட்டம், முதலியார்சத்திரம் கெம்ஸ்டோனில் ஸ்ரீ சக்தி விநாயகர் செல்வ விநாயகர் ஆலயம் அருகில் கடந்த இருபத்தி ரெண்டு வருஷமாக விநாயகர் சதுர்த்தி செஞ்சிட்ருக்கோம். எங்கள் குழுவோட பேர் வந்து ஸ்ரீ செல்வ விநாயகர் இளைஞர் குழு. இதில் வந்து ஒரு ஐம்பது பசங்களுக்கு மேலே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் இருபத்தி ரெண்டு வருஷமாக. இடையில ரெண்டு வருஷம் வந்து கொரோனானால எங்களுக்கு வந்து இருபத்தி நாலு வருஷம். இது வந்து ரெண்டு வருஷம் கட்டானனால எங்களுக்கு இருபத்தி ரெண்டு வருஷத்தில் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது சமயம் காலைல வந்து காலைல ஆறு மணிக்கு விநாயகரை வச்சு ஆரம்பித்து காலையிலையும் மாலையிலையும் பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ம- அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து பொதுமக்கள் எல்லாத்துலேயும் சார்பாக நாங்கள் வந்து ஒரு ஐநூறு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு அஞ்சாறு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சிறப்பாக ம மக்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது சமயம் மூணு நாள் பூஜை காலை மாலை முடிஞ்சதுக்கப்புறம் மூணாம் நாள் வந்து இங்கே வந்து பொதுவாக எல்லா மக்கள் முன்னிலையும் பிள்ளையார் வந்து ஊர்வலம் நடத்துவோம். காவிரி கரையை சென்றடைஞ்சு வந்து கரைப்போம். எல்லா பக்தர்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.